ஒரு சின்ன பையங்க, 7 வயசு 8 வயசு இருக்கும். அந்த பையனை போய் மிரட்டி நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் தான் சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு அவனை வந்து துன்புறுத்துகிறாங்க. அவன் வந்து சளைக்கலாம் இல்லை, என்ன என்ன அப்படின்னு கேட்டுட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். அந்த சின்ன பிஞ்சு குழந்தை மேலே வந்து எப்படி ஒரு அந்த ஈமான், அந்த இறை நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? நான் இறைவனை தவிர வேறு யாரையும் நான் இறைவனாக ஏற்றுக்க மாட்டேன். நீ வேண்டாம் எத்தனை வேணாலும் எடுத்துக்கோ, நான் ஏற்றுக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், அந்த வீடியோ வந்து காப்பிரைட்டுன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டான் யூடியூப்பில். ஆனாலும் அந்த பையனுடைய இறை நம்பிக்கையை பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறது, இது மாதிரியான உயிர் போகக்கூடிய நிலைமையில் கூட நாம் வந்து நம்முடைய ஈமானை மறைச்சு நடிக்கலாம். அதுக்கு மார்க் அனுமதிக்குது, உயிர் முக்கியங்கிறதுனால. ஆனால் அதை கூட அந்த சிறுவன் துச்சமாக மதித்து தைரியமாக என்று பதில் சொல்கிறான் பாருங்க. Hats off. இந்த கோழைகள் 3-4 பேராக தான் வந்து வருவானுங்க. அதுலேயும் வந்து பாருங்கள், அந்த சிறுவனை வந்து மிரட்டுறதை பாருங்கள். வெட்கி தலை குனியணும் சங்கிகள். அந்த ஒரு 7 வயசு பையனை கூட உன்னால் மாற்ற முடியலையே, நீ எப்படி வந்து ஒட்டுமொத்த 20 கோடி மக்கள் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இந்த சிறுவனையும் உன்னால் அவன் வந்து பயப்படவில்லை, தைரியமாக நிற்கிறான் பாருங்க. வா, என்ன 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 சொல்லணும்? நான் சொல்ல மாட்டேன். நான் எதுக்கு சொல்லணும்? நான் எதுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்? நான் முஸ்லீமு, நீ வேணா சொல்லிக்க, நான் எனக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிறா. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதாவது இஸ்லாத்தில் வந்து உயிர் போகக்கூடிய ஒரு நிலைமையில் போய் கூட சொல்லலாம். சரி, இந்த கிறுக்கணுங்களுக்காக நான் சொல்லி தொலைனடா அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதை கூட அந்த இளைஞன் வந்து, அந்த சிறுவன் வந்து ஏற்றுக்கல பாருங்கள். அதில் வந்து கமெண்ட்ஸ் பாருங்கள். அபு அஷ்ரஃப், इसमें कौन गलत है पहले ये बताओ, जो सही बात है उससे बात करो, कौन गलत कर रहा है वो कहाँ से सीख रहा है। இதில் யார் தப்பு செஞ்சது அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிந்துவை பார்த்து கேட்குறாப்புல. ஒரு ஹிந்து அதில் வந்து பதில் சொல்கிறான், ஒரு சங்கி. அப்போது அவன் திரும்பவும் அதுக்கு பதில் சொல்கிறான் பாருங்க. பாத் சஹி கலத் சே ஜியாதா பச்சேங்கு ஹே. அதாவது அந்த சிறுவன்ட்ட தான் தப்பு இருக்குதான், அவன்கிட்ட தப்பு கிடையாதான். உஸ்னே அவர் கல்ச்சர் வேல்யூ சிக்னா செய்ய, அவன் நம்மளுடைய கல்ச்சர் அதை வந்து சிக்னா செய்ய, அதை வந்து கற்றுக்கணும். எதில் உன்னோட கல்ச்சரு? ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது எனக்கு என்ன கல்ச்சரா? எனக்கு என்னுடைய கலாச்சாரம் அது. நான் எப்படி அதை வந்து கலாச்சாரமாக ஏற்றுக்க முடியும்? கிறுக்கனாக இருக்கிறானுங்க.